Sponsored by SA Engineering College, SA College of Arts and Science, Poonamallee, Avadi Main Road, Thiruverkadu, Chennai.
Physiotherapy படிப்பை யாரெல்லாம் படிக்கலாம், இதற்கு என்ன அடிப்படை தகுதி?
உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி இருக்கும்.
பொதுவாக எந்த ஒரு படிப்புக்கும் டிப்ளமோ, பேச்சுலர் டிகிரி இல்லை பிஎஸ்சியில் அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும்ல. இப்போ இந்த மாதிரி physiotherapyலையும் டிப்ளமோ, பேச்சுலர் டிகிரிலாம் இருக்கா?
இல்லை, இது முக்கியமான ஒரு கேள்வி. என்ன அப்படின்னா, physiotherapy யை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில்
பொதுவாக இந்த physiotherapy முடிச்சவங்களுக்கு இந்தியாவில் வேலை வாய்ப்பு பிரகாசமாக இருக்குன்னு சொல்லலாமா, இல்லை வெளிநாடுகளில்?
ரெண்டு இடத்துலையுமே ஆக்சுவலி வந்து நல்லா ஈக்குவலாக இருக்குது. பட் ஆனால் என்ன அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணுறது தான்.
இது தாண்டி அரசு வேலை வாய்ப்புகள் அப்படின்றது எங்கெல்லாம் இருக்கு?
இப்போ அரசு வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எம்ஆர்பி வந்து எழுதணும்.
ஏபிபி நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். Vaaname Ellai நிகழ்ச்சியில இன்னைக்கு இணைந்திருக்கோம். Vaaname Ellai நிகழ்ச்சி பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். +2 முடித்த மாணவர்கள் அடுத்து என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம், என்னென்ன மாதிரியான துறைகள்ல என்னென்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்றத உரிய நிபுணர்களோட கலந்துரையாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. Vaaname Ellai நிகழ்ச்சியில பொறியியல், மருத்துவம், சைக்காலஜி, இங்கிலீஷ் லிட்ரேச்சர், சயின்ஸ் மாதிரியான படிப்புகளுக்கு என்ன மாதிரியான வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த வகையில இன்னைக்கு physiotherapy படிப்புகளுக்கு என்னென்ன மாதிரியான எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். மாறிட்டு இருக்கிற LIFESTYLEல physiotherapyயுடைய தேவை எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கிறது அப்படிங்கிறது சம்பந்தமாகவும் பேசலாம். மாணவர்கள் தங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் 6382219633 அப்படிங்கிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா education.tamil@abpnetwork.com அப்படிங்கிற இமெயில் முகவரிக்கு உங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக அனுப்பலாம். இன்னைக்கு physiotherapy படிப்பு பற்றி பேசுவதற்காக Meenakshi Academy of Higher Education and Research கல்லூரியை சார்ந்த physiotherapy assistant professor doctor Harihara Subramanian நம்மோட இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ physiotherapy படிப்பு அப்படின்றது என்ன சார்? முதல்ல
மேம், physiotherapy அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாடி ஆஃப் சிஸ்டம். ஸோ அந்த physiotherapy அப்படின்றத தமிழில் சொன்னோம் அப்படின்னா இன்னுமே வந்து அது ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து இயன்முறை மருத்துவம். ஸோ இயற்கையாக ஒரு பாடியை வந்து ஒரு முறையாக வந்து வேலை செய்யும். அந்த முறையை வந்து சீர்படுத்தி சீரமைக்கக்கூடிய ஒரு தெரப்பி வந்து இயன்முறை மருத்துவம்
ஒரு ஆக்சிடென்டலாவோ இல்லை ஒரு நோய் காரணமாவோ உடல் வந்து அதனுடைய இயக்கம் பாதிக்கப்படும் போது நீங்கள் அதை திருப்பி பழைய நிலைமைக்கு எடுத்துட்டு வர்றது தான்
எடுத்துன்னு வர்றது physiotherapy ஒரு பேசிக்கானது. அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் வெல்னஸ். ஸோ ஜென்ரல் வெல்னஸும் வந்து physiotherapyயால் வந்து செய்ய முடியும்.
physiotherapy படிப்பை யாரெல்லாம் படிக்கலாம், இதற்கு என்ன அடிப்படை தகுதி?
+2வில் வந்து சயின்ஸ் குரூப் எடுத்துருக்கணும். சயின்ஸ் குரூப் எடுத்து மினிமம் 55%. இப்போ வந்து it is increasing, ஒரு 60% வரைக்கும் போகுது. உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி இருக்கணும். ஸோ அதை எடுத்து 55 to 60% இருக்குது அப்படின்னா then you can apply.
ஸோ இதுக்கான வந்து கவுன்சிலிங் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லைனா வந்து ப்ரைவேட் டீம்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
ஸோ பயோமேக்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பியூர் சயின்ஸ் மாணவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம்.
ரெண்டு பேருமே வந்து எடுக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து we have got good scope.
Okay, இந்த கோர்ஸ் வந்து பேராமெடிக்கலுக்கு கீழே வருமா? கவுன்சிலிங் சொன்னீங்கல்ல, அரசு கல்லூரிகள்லையோ இல்லை அரசு உதவி பெற்ற கல்லூரிகள்லையோ சேர்றதுக்கு இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படின்றது இந்த பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கோட சேர்ந்து வருமா?
ஆமாம், இது வந்து பேராமெடிக்கல் கவுன்சிலிங்ஸ் வந்து வரும்போது உங்களுக்கான கால் ஃபார் லெட்டர்ஸ் வரும். நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்போது அதில் மூலமாக வந்து நீங்கள் கவுன்சிலிங்கில் வந்து எடுத்து அப்ளை பண்ணலாம்.
பொதுவாக எந்த ஒரு படிப்புக்கும் டிப்ளமோ, பேச்சுலர் டிகிரி இல்லை பிஎஸ்சியில் அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும்ல. இப்போ இந்த மாதிரி physiotherapy லையும் டிப்ளமோ, பேச்சுலர் டிகிரிலாம் இருக்கா?
இல்லை, இது முக்கியமான ஒரு கேள்வி. என்ன அப்படின்னா, physiotherapy யை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பிஎஸ்சி அண்ட் டிப்ளமான்றது கிடையாது. ஸோ அது வந்து யாருமே அதை நோக்கி டைவெர்ட் ஆக வேண்டான்ற நான் பணிவாக இந்த சேனல் மூலமாக கேட்டுக்கிறேன். physiotherapy அப்படின்னாலே வந்து bachelor of physiotherapy அதுதான் பேஸ். ஸோ பிபிடி அதை முடிச்சுட்டு நீங்கள் ஃபர்தராக வந்து ஹையர் ஸ்டடீஸ் வந்து பண்ணலாம். ஸோ டிப்ளமா, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ஸ் இதெல்லாம் எதுவுமே வந்து physiotherapy யில் கிடையாது.
இல்லை பொதுவாக டிப்ளமோ, டிபிடி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த சிஸ்டம் முன்னாடி இருந்ததா எப்படி?
இது வந்து ரொம்ப லாங் பேக் இருந்தது. ஸோ லாங் பேக் வந்து ஒரு ப்ராப்பர் கவுன்சில் அதெல்லாம் எதுவுமே இல்லை. வரத்துக்கு முன்னாடி we had lot of diplomas அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ இது என்ன physiotherapy பார்த்தீங்கன்னா, நம்ம பேஷண்ட்டை லைவாக பார்த்து அதை வந்து அனுபவித்து கரெக்டாக பிளான் பண்ணி அசஸ்மெண்ட்டெல்லாம் எடுத்து நம்ம வந்து படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. ஸோ இந்த படிப்பை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தோ இல்லை ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் சும்மா சர்டிஃபிகேட் கோர்ஸ் மாதிரிலாம் படித்து வந்து you cannot do it.
ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ண வேண்டிய விஷயத்த ஒரு ஓராண்டுல முடிக்கிறது முடியாதுன்றதுனால அந்த இது இல்லை.
It is completely professional. ஆமாம், ஓராண்டுலேயோ இரு ஆண்டுலேயோ கண்டிப்பாக முடிக்க முடியாது. இது கண்டிப்பாக 4 வருஷம் வந்து படிக்கணும். ப்ளஸ் கம்பல்சரி ஒரு 6 months internship வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ட்ரைனிங் எடுக்கணும்.
இப்போ பிபிடி பற்றி சொன்னீங்கல்ல, இப்போ அந்த bachelor of physiotherapy வந்து என்ன மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்க்கு கீழே வருது, இல்லை ஒரே ஒரு physiotherapy மட்டுமா? இந்த கோர்ஸ் பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
ஸோ இப்போது பிபிடி அப்படின்றது bachelor of physiotherapy. ஸோ இது என்ன அப்படின்னா ஃபிசிக்கல் எஜுகேஷன், நம்ம பாடியோட normal function and structures. So இதை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு வந்து bachelor of physiotherapy. ஸோ அதை வந்து ஒரு 4 years of course. So இந்த 4 years of கோர்ஸில் நம்ம என்ன மேஜராக படிக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக படிக்கிறோம். ஒரு நம்ம பாடியை வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகும், அது வந்து பேசிக் அனாட்டமின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ நம்ம கூட எவ்வளோ எலும்புகள் இருக்குது, நம்ம உடம்புல எவ்வளோ எலும்புகள் இருக்குது, எவ்வளோ நரம்புகள் இருக்குது, தசை நாறுகள் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரியான பேசிக்ஸ் எல்லாம் படித்து அதுக்கப்புறம் வந்து ஃபிசியாலஜி, அதுக்கப்புறம் பயோமெக்கானிக்ஸ், அந்த மாதிரி படிப்படியாக நம்ம வந்து படித்து 4 years வந்து படிக்கணும்.
இதில் நம்ம இப்போ வழக்கமாக மெடிக்கல்லாம் நம்ம படிக்கும்போது ஹியூமன் பாடிஸ் எல்லாம் வச்சு ப்ராக்டிக்கலாக படிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதுலேயும் வாய்ப்பு இருக்குமா, இல்லை முழுக்க தியரட்டிக்கலான படிப்பா?
இல்லை, இது வந்து ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் தான் இது. ஸோ இப்போ நம்ம அனாட்டமின்னு சொல்கிறோம் இல்லையா, அனாட்டமி அப்படின்னும் போதே நம்ம வந்து கெடவர் லேபில் தான் வந்து படிப்போம். ஏன்னா physiotherapist டுக்கு வந்து ரொம்ப பேசிக்கான விஷயம் என்னென்னா, ஒரு மசில் வந்து எங்கே இருக்குது, ஒரு எலும்பானது வந்து எப்படி வேலை செய்யும், ஒரு தசை நார்கள் வந்து எப்படி வேலை செய்யும், ஒரு உடலோட இயக்கம் வந்து தெரியணும். அந்த இயக்கம் நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் அவன் வந்து ஒரு நல்ல இயன்முறை மருத்துவராக இருக்க முடியும். ஸோ அந்த இயக்கம் வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கும்போது தான் வந்து இது பண்ண முடியும். ஸோ ப்ராக்டிக்கல் கோர்ஸ் தான் இது. இது வந்து ஃபுல் தியரிட்டிக்கல் கிடையாது.
ஓகே, இப்போ இந்த 4 வருஷம் முடிச்சுட்டு 6 மாதம் இன்டர்ன்ஷிப் கட்டாயம் அப்படின்னு சொல்றீங்களா? எல்லாருக்குமே கட்டாயமா? எப்படி இது இன்டர்ன்ஷிப் எங்கெல்லாம் பண்ணுவாங்க?
இன்டர்ன்ஷிப் அப்படின்றது வந்து ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நம்ம அந்த 4 வருஷம் கற்றுக்கக்கூடிய இந்த ப்ராக்டிக்கல் தியரி எல்லா விஷயத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இன்டர்ன்ஷிப் போகலாம், இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் இன்டர்ன்ஷிப் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்டர்ன்ஷிப்ஸ் நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு நம்ம ஆல்ரெடி பேஷண்ட் மேலே அப்ளை பண்ணியிருப்போம் இங்கே காலேஜஸில். அதை வந்து இன்னும் வந்து different type of cases, different type of வந்து பீப்புள் எல்லாமே வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அனலைஸ் பண்ணும்போது நம்ம இன்னும் வந்து அதில் இன்னும் மெருகேற்றப்படுகிறோம். ஸோ அது ஏன்னா வந்து we are not working on dead phenomena. So இது வந்து ஒரு லைவ் கிளைண்ட் மேலே நம்ம ஒர்க் பண்ணுறதுனால ஸோ இன்டர்ன்ஷிப்ன்றது பிகம் மேண்டேட்.
இப்போ பொதுவாக சயின்ஸ் படிப்புகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு காமர்ஸ் படிப்புகளாக இருக்கட்டும், வேற வேற பிரிவுகள் இருக்குல்ல. இப்போ காமர்ஸ் அப்படின்னாவே பிகாம்லேயே நிறைய பிரிவுகள் இருக்குது, பிஎஸ்சினா அதில் நிறைய பிரிவுகள் இருக்குது. இந்த பிபிடியிலும் அந்த மாதிரி ஏதாவது இளங்கலையிலேயே வந்து ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கா, இல்லை பிபிடி வந்து காமனான ஒரு படிப்பு தானா?
பிபிடி வந்து காமனான படிப்பு. ஸோ பிபிடி வந்து அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ். ஸோ இப்போ பிபிடி முடிச்சுட்டு நம்ம ஃபர்தராக வந்து படிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து scope இருக்குது. மாஸ்டர் ஆஃப் physiotherapy அப்படின்னு இருக்குது. அந்த மாஸ்டர் ஆஃப் physiotherapy யில் நீங்கள் கேட்குற மாதிரி வந்து you can take lot of divisions. இப்போ நான் ஒரு துறை சார்ந்து போகிறேன், என்னோட அறிவு கூர்மையை வந்து ஒரு துறை சார்ந்து நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அப்போ நான் வந்து எம்பிடி எடுத்து ஃபர்தராக வந்து படிக்கலாம்.
ஸோ இந்த மாஸ்டர் ஆஃப் physiotherapy யில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது?
மாஸ்டர் ஆஃப் physiotherapy அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெடிக்ஸ் இருக்கும். அதாவது எலும்பியல், எலும்பு சார்ந்த நோய்கள், அது சம்மந்தமாக வரக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கான physiotherapy முறை. அதுக்கப்புறம் வந்து நரம்பியல், ஸோ வாதம், பக்கவாதம், இந்த மாதிரி வரக்கூடிய இதுக்கெல்லாம் வந்து என்னென்ன எக்ஸசைசஸ் கொடுக்கலாம் அந்த மாதிரியானது. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கானது, ஸோ பீடியாட்டிக்ஸ், எம்பிடியில் வந்து பீடியாட்டிக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜீரேட்டிக்ஸ் வயசானவங்களுக்கு, அதை மாதிரி வந்து கார்டியாலஜி. ஸோ அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ், இப்போ ரொம்ப காமனாக இருக்குது ஸ்போர்ட்ஸு. அதுக்கப்புறம் வந்து மகப்பேறு மருத்துவம். ஸோ இந்த மாதிரி பிரான்ச்சஸ் இருக்குது. இது தவிர காலேஜஸில் வந்து பயோமெக்கானிக்ஸ் இருக்குது, ரீஹாபிலிட்டேஷன் ஸ்பெஷாலிட்டி இருக்குது, கம்யூனிட்டி மெடிசன், அதாவது சமூகவியல், அந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான வந்து பிரான்ச்சஸ் இருக்குது உங்களுக்கு எம்பிடியில்.
ஓகே, இந்த எம்பிடி எத்தனை 2 ஆண்டு கோர்ஸா இல்லை எப்படி?
இது வந்து 2 வருட படிப்பு. அதாவது இப்போது வந்து நான் physiotherapy முடிச்சுட்டேன், பிபிடி முடிச்சுட்டேன் அப்படின்னா நான் ஒரே ஒரு துறை சார்ந்து இப்போ வந்து என்னோடய அறிவு கூர்மை இப்போ வளர்த்துக்கணும்னு நான் சொன்ன மாதிரி முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அதை வந்து மாணவர்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு 2 வருஷம் அதை நோக்கியே நம்ம வந்து பயணிப்போம். இப்போ உதாரணத்துக்கு வந்து குழந்தைகள் நல மருத்துவம், குழந்தைகள்னா இயன்முறை மருத்துவம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த குழந்தைகளுக்கான பிறந்த குழந்தை முதல் ஒரு 21 வயது குழந்தை வரை எல்லா இயன்முறை மருத்துவம், அவங்க என்னெல்லாம் செய்யலாம், இளம்பிள்ளை வாதம் வந்தால் என்ன செய்யலாம், தசைநார் சிதை மஸ்குலர் டிஸ்ட்ரபின்னு சொல்லுவோம், ரொம்ப காமனானது, செரிபிரல் பால்சி, இளம்பிள்ளைவாதம், அந்த மாதிரி என்ன கண்டிஷன் இருந்தாலும் அதை நோக்கி நம்ம வந்து பயணம் பண்ணலாம்.
ஓகே. பொதுவாக வந்து இந்த அகாடமிக் சைடு போகிறவங்களோ இல்லை ரிசர்ச் சைடு போகிறவங்களோ தான் பிஜி அப்படின்றத அதிகமாக எடுத்து படிப்பதற்கான சூழல் இருக்கும். இப்போ இதில் இளநிலை படித்தாவே வேலைவாய்ப்பு என்பது உறுதியா, இல்லை பிஜி வந்து கம்பல்சரி படித்தா ஒரு நல்ல வேலைக்கு போக முடியுமா?
இது வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ். இப்போ வந்து பிபிடி படித்தாச்சு அப்படின்னா ரெண்டு விதமாக வந்து நீங்கள் உங்களோட கெரியர் வந்து பிளான் பண்ணலாம். நம்பர் 1, நீங்கள் வந்து ஒன்று கிளினிக்கலாக போகலாம். நம்பர் 2 இல்லை அகடமிக்கலாக போகணும். இப்போ அகடமிக்கலாக போகணும், அதாவது இப்போ ஒரு ஆசிரியராக போகணும் அப்படின்னு முடிவு பண்ணோம் அப்படின்னா எம்பிடி அந்த மாதிரி வந்து மேண்டேட் ஆகும். கிளினிக்கல் அப்படின்னும் போதும் எம்பிடி மேண்டேட் எங்கே அப்படின்னா கொஞ்சம் ஹையர் எண்ட் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸில் போகிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது எம்பிடி எடுத்துக்கலாம். பட் பிபிடிலேயே வந்து ஸ்கோப்ஸ் வந்து நிறையா இருக்குது.
கொஞ்சம் இன்னும் அதிக சேலரி, அதிக வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னா பிஜி படிச்சுக்கலாம்.
ஆமாம், பிஜி படிக்கலாம்.
இது ஏதாவது நம்ம பார்ட் டைமா பிபிடி முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு போய்கிட்டே அப்படியே பார்ட் டைம்ல படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை இது முழு நேர படிப்பு தானே?
முழு நேர படிப்பு தான். மோஸ்ட்லி வந்து physiotherapy வந்து எல்லாமே வந்து முழு நேர படிப்பு தான். இது வந்து ஏன்னா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எல்லாமே நம்ம வந்து கிளைண்ட்ஸை பார்க்கணும், அவங்களோட டிசீசஸ் என்ன அந்த மாதிரி அசஸ் பண்ணோம் அப்படின்றதுனால அது வந்து முழு நேரமாக தான் படிச்சாகணும்.
ஓகே ஓகே சார். இப்போ இந்த பிபிடி முடிக்கும் பொழுது நம்ம சொன்னீங்கல்ல இன்டர்ன்ஷிப் வந்து கம்பல்சரி அப்படின்னு, இதை தாண்டி வழக்கமாக கல்லூரிகளில் சொல்லிக் கொடுக்கறதை தாண்டி மாணவர்கள் ஏதாவது கூடுதலாக கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்லை, அது அவங்களோட வந்து அவங்க ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ physiotherapy நம்ம எடுத்தோம் அப்படின்னா நிறைய சின்ன சின்ன ஸ்கில்ஸ் வந்து ஒரு எப்படி சொல்லலாம் அப்படின்னா சின்ன சின்ன ஸ்கில்ஸ் வந்து காலேஜில் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ வந்து வேல்யூ ஆடட் கோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வேல்யூ ஆடட் கோர்ஸ் வந்து நிறையா கல்லூரிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரேடியாலஜி, ஒரு எக்ஸ்ரே எப்படி படிக்கணும், அகாடமிக் ரைட்டிங், ஒரு ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லுவாங்க. இதை தவிர நமக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒர்க் ஷாப்ஸ் அந்த மாதிரி வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இதை தவிர இப்போ கவர்மெண்ட்ல வந்து ஸ்வயம் போர்ட்டல் வந்து it has become more popular. So ஸ்வயம் போர்ட்டல்லையும் நம்ம வந்து சின்ன சின்ன கோர்சஸ் பண்ணலாம். ஸோ உங்களோட என்ன உங்களுக்கு இன்னும் சின்ன சின்ன ஸ்கில்ஸ் என்ஹான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஸ்வயம் போர்ட்டலில் வந்து பண்ணலாம். ஸ்வயம் எம்டெல் இருக்குது, NPTEL அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஐஐடி மெட்ராஸ் அந்த மாதிரி ஐஐடி கம்பெனி வந்து நடத்தக்கூடியது. ஸோ அதை ஆன்லைனில் படிச்சுட்டு ஒரு 1000 ருபீஸ் பே பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு எக்ஸாம் அண்ட் சர்டிஃபிகேட் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஆடட் அட்வான்டேஜ்.
இப்போ எல்லா துறைகள்லையுமே மருத்துவத்துறையிலுமே கூட தொழில்நுட்பத்தினுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு. டே பை டே வந்து ஏஐயா இருக்கட்டும், மற்ற டெக்னாலஜி வந்து எல்லா துறைகள்லையுமே வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கிற சூழல்ல physiotherapy யில் ஏதாவது இந்த மாதிரி டெக்னாலஜிக்கல் வருகை அப்படின்றது நிகழ்ந்திருக்கா?
ஆமாம், இப்போது மோஸ்ட்லி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரோபாட்டிக்ஸ். இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா கிளினிக்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ரோபாட்டிக்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி அதை சொல்லுவோம்னா endoskeletal robot and exoskeletal robot அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இப்போ ஒரு பக்கவாதம் வரக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அவரால் எழுந்து நடக்க முடியாது அப்படின்னு அதை மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது ரோபோட்ஸ், அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ரோபோட்ஸ் மூலமாக வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அண்ட் மோரோவர் இப்போது டீச்சிங் என்ஹான்ஸ்மெண்ட் எல்லாமே வந்து வர ஆரம்பிக்கும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா சைமுலேஷன் பேஸ்ட் எஜுகேஷன்ஸ் வந்து இப்போது ஏஐ மூலமாக இருக்குது. ஸோ மாணவர்கள் வந்து ஈஸியாக அதை வந்து புரிஞ்சுக்கலாம். ஓ, இப்படி தான் வந்து நம்ம இந்த ஒரு கையை வந்து இப்படி இப்படி பிடிக்கணும், இப்படி பிடிச்சா அந்த கை வந்து இப்படி நகரும். ஏன்னா எல்லாமே மேட்டர்ஸ். இதில் என்ன அப்படின்னா physiotherapy வந்து touch, each and every type of touch வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஸோ ஜஸ்ட் லைக் that வந்து ஹோல்லாம் பண்ண முடியாது ஒரு பேஷண்ட்டை. ஸோ அந்த கிளைண்ட்ஸை நம்ம ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும்.
ஓகே.
ஸோ இதுக்கு வந்து ஏஐ வந்து கண்டிப்பாக இப்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
இப்போ இந்த கல்வி நிறுவனங்கள் பற்றி சொல்லுங்கள். எங்கெல்லாம் வந்து இந்த பிபிடி கோர்ஸ் வந்து கற்பிக்கப்படுது? அரசு கல்லூரிகள்ல இருக்கட்டும், மத்திய அரசு சார்பில் இருக்கா, தனியார் கல்லூரிகள் எங்கெல்லாம் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இப்போது நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா கவுன்சிலிங்கில் வந்து உங்களுக்கு 2 கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது. இந்தியாவில் வந்து 2 கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது. ஒன்று வந்து கேகே நகரில் இருக்குது, இன்னொன்று வந்து ட்ரிச்சியில் இருக்குது. வேறு கவர்மெண்ட் காலேஜஸ் எதுவும் அவைலபிள் இல்லை. பட் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கீழே எய்டட் காலேஜஸ் வந்து நிறையா இருக்குது. All over Tamil Nadu everywhere is available. அதை தவிர டீம்டு யூனிவர்சிட்டிஸும் இருக்குது. ஸோ சென்னையில், அவுட்டர், நார்த் எல்லா சைடுமே வந்து டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா சில ஸ்பெசிஃபிக் படிப்பு, இப்போ நான் சொன்ன மாதிரி எம்பிடி ரீஹாபிலிட்டேஷன் அதெல்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் நார்த்தன் சைடு யூனிவர்சிட்டிஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா படிப்பும் எல்லா யூனிவர்சிட்டியும் ஆஃபர் பண்ணாது, சில யூனிவர்சிட்டிஸ் வந்து ஆஃபர் பண்ணும். ஸோ கவர்மெண்ட்டுக்குமே சில ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும், அந்த ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க.
இப்போ இந்த கவுன்சிலிங் அப்படின்றது கவர்மெண்ட் காலேஜஸ்லையும் கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் காலேஜஸ்லையும் சேர்றதுக்கா, ப்ரைவேட் காலேஜஸ்க்குமே இந்த கவுன்சிலிங் பொருந்தும்?
ப்ரைவேட் காலேஜுக்கு தனியாக இருக்குமா. ஸோ இப்போது இன்னொரு டாக்கும் போயிட்டு இருக்கு. We are also talking about NEET score. So NEET score வந்து மேண்டேட்டா அப்படின்றது மாதிரி ஒரு பண்ணிட்டு இருக்காங்க இப்போது. மேபி இன்னும் ஒரு அடுத்த ஒரு கல்வி ஆண்டில் வந்து மேபி வந்துடலாம். அப்படி வந்தாச்சு அப்படின்னா NEET will be mandate for physiotherapy.
இப்போ வந்து அந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியோட கட் ஆஃப் வச்சு நீங்கள்
கட் ஆஃப் வச்சு நம்ம எடுத்துக்கிறோம்.
டீம்டு யூனிவர்சிட்டிஸ் வந்து அவங்க ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தனியாக நடத்துகிறாங்களா, இல்லை இந்த 12th மார்க் தானா?
ஆமாம், ஒவ்வொரு டீம்டு யூனிவர்சிட்டிக்கும் தனியாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும். நீங்கள் அதை போய் அந்த அட்மிஷன் ப்ரொசீஜர்ஸ் வந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா they just give you an info. So அந்த இன்ஃபோ வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக ஜாயின் பண்ணலாம்.
Okay.
But mark is very important. அது வந்து கொஞ்சம் இது பண்ணணும். ஏன்னா இது மோர் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்றதுனால அந்த டிமாண்டை வந்து நம்மளால் கொடுக்க முடியணும்.
இப்போ எப்படி மாணவர்கள் வந்து அவங்களுடைய கல்லூரியை வந்து தேர்வு செய்யணும், எதெல்லாம் அவங்க ஒரு பேசிக்கலாக பார்த்துட்டு முடிவு எப்படி அவங்க கல்லூரி வந்து இப்போ இந்த physiotherapy இந்த காலேஜ் வந்து நல்லா சொல்லிக் கொடுப்பாங்கன்றதை எப்படி முடிவு பண்ணலாம்?
ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து கல்லூரிக்கு நேரடியாக வரணும்.
இப்போது ஒரு கல்லூரி இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியை வந்து ஒரு தடவை பார்க்கணும். பார்த்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், சக மாணவர்கள்ட்ட முதல்ல யதார்த்தமாக வந்து பேசி பார்க்கணும். ஸோ அது ஜென்ரலாக நாங்கள் வந்து ஃபீட்பேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எப்போவுமே ஒரு கோர்ஸ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஃபீட்பேக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அந்த காலேஜை பற்றி ஒரு ஜென்ரல் ஃபீட்பேக், கோர்ஸ் பற்றின ஒரு ஃபீட்பேக். ஸோ இந்த ஃபீட்பேக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஹோலிஸ்டிக் குட் ஃபீல். ஜென்ரலாகவே காலேஜுக்கு போகும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள், மக்கள், இதெல்லாமே அவங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ஜென்ரலாக they can take up.
Okay, இதில் வேலைவாய்ப்பு அப்படின்றது எப்படி இருக்குது? காலேஜஸ்லேருந்து டைரெக்டாக பிளேஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது இப்போ ப்ரைவேட் காலேஜஸோ இல்லை கவர்மெண்ட்டோ பிளேஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது கம்பெனிஸ் அவங்களா ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்களா வராங்களா? எப்படி இந்த வேலைவாய்ப்புன்றது பிளேஸ்மெண்ட்ஸ்ன்றது எப்படி இருக்குது?
பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் டிரைவ் வந்து எல்லா காலேஜ்லையுமே இருக்குது. ஸோ பிளேஸ்மெண்ட் டிரைவ் அப்படின்னும் போது ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு ஃபிட்னஸ் அதுலேருந்து ஆரம்பித்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரைக்கும் எல்லாமே வந்து காலேஜ் மூலமாகவே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க இப்போது. So things have change. So இப்போ எல்லாமே வந்து காலேஜ் மூலமாகவே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. So you can choose. So அதே மாதிரி வந்து நம்மளும் வந்து நிறைய பார்க்கலாம். ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து அப்ரோச் பண்ணுவோம். ஸோ காலேஜ் அப்ரோச் பண்ணும்போது we'll have placement drives. So அந்த மாதிரி பிளேஸ்மெண்ட் ட்ரைவ்ஸில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பிளேஸ் ஆகலாம்.
எப்படி ஹாஸ்பிட்டல்ஸ் மட்டும்தான் இந்த இதுக்கு வராங்களா, இல்லை யாரெல்லாம் இந்த வேலைங்கன்றது கொடுக்குறாங்க?
ஹாஸ்பிட்டல்ஸ் மேஜராக வராங்க இப்போதைய சூழலில் ஹாஸ்பிட்டல்ஸ் மேஜராக வராங்க பிளேஸ்மெண்ட் டிரைவுக்கு. அதை தவிர ஃபிட்னஸ், அந்த மாதிரி ஃபிட்னஸ் சென்டர்ஸ் அதுலேருந்தும் வராங்க. ஏன்னா இப்போது வந்து even you can teach medical coding people. இப்போ அதாவது மாணவர்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா ஃபிசியோ முடிச்சுட்டு மெடிக்கல் கோடிங் போகணும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி மெடிக்கல் கோடிங் வந்து scope கிடையாது. மெடிக்கல் கோடிங் பண்ணுறவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ நம்ம அந்த மருத்துவத்தை பற்றி அந்த சார்ந்து படிச்சதுனால மெடிக்கல் கோடிங் பண்ணுறவங்களுக்கும் நம்ம வந்து டீச்சராக போகலாம். ஸோ அதுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் அந்த இது இருந்தால் போதும்.
ஓகே, இப்போ physiotherapy முடிச்சவங்க என்னென்ன மாதிரியான வேலை வாய்ப்புகளுக்கு போகலாம்?
இப்போ physiotherapy நீங்கள் முடிச்சீங்க அப்படின்னா வாட் நெக்ஸ்ட்ன்றதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். எய்தர் கிளினிக் வைக்க போகிறோம், அதாவது ஓன் கிளினிக் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு set of rules and regulations இருக்குது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் ஒன்றுன்னு சொல்கிறேன். இப்போ அது வந்து கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு போட்டிருக்கோம். So that is on 2018. So 2018 clinical establishment act படி உங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸோ இவ்வளோ இவ்வளோ சைஸ் பெட்ஸ் இருக்கணும், இவ்வளோ சைஸ் வந்து ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான வந்து வரமுறைகள் இருக்குது. ஸோ அரசாங்க வரைமுறைகளை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து கிளினிக் வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ இது வந்து பேசிக். ஸோ இல்லை நான் வந்து அகடமிக் போகிறேன் அப்படின்னா டீச்சிங், அதாவது வந்து இப்போது ஒரு ஆசிரியராக போகிறேன் அப்படின்னா then you have to upgrade. So அதுக்கு வந்து எம்பிடி வந்து ஒரு துறை, நீங்கள் என்ன துறையில் வந்து உங்களை மேம்படுத்திக்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து பண்ணலாம். இதை தவிர இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னா ஃபாரின் கண்ட்ரிஸ் வந்து இது பண்ணலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக மே மந்த் டேட்டா பேஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா Switzerland is the most highest paid country. So ஆமாம், physiotherapist.
For physiotherapist ஒரு
ஸோ இப்போ அங்கே இப்போது ஒரு சின்ன ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஒவ்வொரு கவுன்சில்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்மளோட ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ எங்கள் ஐஎல்ஸ் அதெல்லாம் பாஸ் பண்ணுற மாதிரி அங்கே போகிறோம் அப்படின்னா, இப்போ சுவிட்சர்லாந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா ரெட் கிராஸ் ஆஃப் சுவிட்சர்லாண்ட் இருக்குது, ஸ்விஸ் ரெட் கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்விஸ் ரெட் கிராஸோட ப்ரிக்வஸ்டிஸ் இருக்கும், இதெல்லாம் நீங்கள் பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கோர் இருக்கணும், கிரெடிட் ஹவர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ மோஸ்ட்லி எல்லாமே சிபிசிஎஸ் பேட்டர்ன் நம்ம சொல்கிறோம், கரிக்குலம் பேஸ்டு சிஸ்டம். ஸோ அந்த சிபிசிஎஸ் சிஸ்டம் மூலமாக கிரெடிட்ஸ் வந்து மாணவர்களுக்கு வரும். அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸாமில் அந்த கிரெடிட்ஸ் வந்து இவ்வளோ இருந்தால் வந்து நீங்கள் போகலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதே மாதிரி கனடா, ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே வந்து அதுக்கான ஸ்பெசிஃபிசிட்டி உண்டு. இப்போ இன்னும் சில கண்ட்ரீஸ் இருக்குது, லைக் நார்வே, ஸ்வீடிஷ், அங்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமானது, அவங்களோட மொழி கற்றுக்கணும். ஸ்வீடிஷ்
அது நம்ம படிக்கும்போதே கத்துக்கணுமா, இல்ல நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டோம் நம்ம ஃபாரின் தான் போறோம் அப்படின்ற பட்சத்துல?
இல்லை, ஆமாம், முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா then you have to work for it. ஏன்னா அது பேசிக் அங்கே. இப்போ
பொதுவா இந்த physiotherapy முடிச்சவங்களுக்கு இந்தியால வேலை வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு சொல்லலாமா, இல்ல வெளிநாடுகள்ல வேலை வாய்ப்பு?
இல்லை, ரெண்டு இடத்துலையுமே ஆக்சுவலி வந்து நல்லா ஈக்குவலாக இருக்குது. பட் ஆனால் என்ன அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணுறது தான். இப்போ நான் வந்து இங்கேயே வந்து என்னோடய கரியரை பில்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா வாட் நெக்ஸ்ட்ன்றதை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். இல்லை நான் வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ் போகிறேன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்தந்த கவுன்சில்ஸை வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ ஒரு சிங்கப்பூர் போகிறோம், இல்லை கனடா போகிறோம், யூஎஸ்ஏ போகிறோம், எங்கே போனாலுமே அது அதுக்கான இது இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியா போகிறோம் ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னா ஆஸ்திரேலியன் கவுன்சில் ஆஃப் physiotherapy இருக்குது. ஸோ அவங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணணும், அப்போ தான் அங்கே வந்து போக முடியும். இது வந்து வெறும் பாஸ்போர்ட் விசா விஷயம் மட்டும் கிடையாது. நீங்கள் அங்கே போனாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்போ இல்லை படிப்போ எதுவாக இருந்தாலும் அவங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணால் மட்டும்தான் அங்கே போய் வந்து நம்ம கரியரை ஃப்ளரிஷ் பண்ண முடியும்.
இப்ப இந்தியால என்ன மாதிரியான இடங்கள்ல இப்ப மருத்துவமனை தவிர்த்து வேற எங்கெல்லாம் வந்து இந்த பிசியோதெரபிஸ்ட் பணியாற்றலாம்?
ஸோ இப்போது physiotherapy வந்து கிளினிக்ஸ் எங்கே அவங்க வந்து ஓன் கிளினிக்கை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். அதுக்கு வந்து அந்த கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டில் வந்து பதிவு பண்ணணும். அவங்க பதிவு பண்ணி அவங்களோட கிளினிக்கை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க கொடுக்கணும். எப்படி வந்து இப்போது காட்டன் யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி பயோடிகிரேடபிள் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கான வழிமுறைகள் என்ன இருக்குது, ஃபயர் எக்ஸிட், இந்த மாதிரி சின்ன சின்ன பேசிக்ஸ் எல்லாம் இருக்கும். அதில் அதெல்லாம் நம்ம வந்து பூர்த்தி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா லீடிங் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ஒர்க் பண்ணலாம். You can work on any leading hospitals. அது நம்மளோட ப்ரொஃபைலை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி லீடிங் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து இருக்கும். And rehabilitation centres. So இந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ன்றது மறுவாழ்வு மையம். ஹாஸ்பிட்டல் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்ன அப்படின்னா மல்டி டிசிப்ளினரி நம்ம சொல்லுவோம். அங்கே வந்து மருத்துவர்கள் இருப்பாங்க, பேராமெடிக்கல் நர்சஸ், அந்த மாதிரி ஒரு பெரிய டீமாக வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ
அங்க மறுவாழ்வு மையத்துல எப்படி ஏதாவது சில பழக்கங்களுக்கு அடிமையாகி வந்தவங்க இருப்பாங்களா? மறுவாழ்வு மையத்துல யாரெல்லாம் இருப்பாங்க? என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்?
இப்போது ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ன்றது வந்து இந்த டி அடிக்ஷன் சென்டர் மாதிரி கிடையாது. அது வந்து நம்ம ரொம்ப தெளிவுபட்டிருக்கணும். டி அடிக்ஷன்றது வந்து இந்த ஆல்கஹால் டி அடிக்ஷன் அந்த மாதிரி. இது ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போது ஒரு விபத்து நடக்கும், ஒரு விபத்து நடக்கும்போது கை கால் இழந்தவங்க அப்படின்னு வச்சு, அப்போது அவங்க என்ன செய்ய போகிறாங்க, ஒரு சின்ன ஒரு இளம் வயது, அப்போ அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க? இப்போ வெறும் எக்ஸசைஸ் மட்டுமே கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களோட மனசும் உடம்பும் அதை எடுத்துக்காது. அப்போ அங்கே ஒரு சைக்காட்ரிஸ்ட் இருப்பாங்க. ஸோ இதுதான் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரோட.
ஸோ நிறைய பேரோட சேர்ந்து மல்டி டிசிப்ளினரி பணியாற்றுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஸோ அங்கே ஒரு மருத்துவர் இருப்பார். ஸோ இதுக்கு மேலே எப்படி நம்ம மூவ் பண்ணலாம், physiotherapy தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து சைக்காட்ரிஸ்ட் இருப்பாங்க. இல்லை நீங்கள் இது வந்து you can move it, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்போ செயற்கை கால்கள் பொருத்தி இயற்கை கால்களை இழந்து செயற்கை கால்களை பொருத்துறோம் அப்படின்னா அது ஒரு பெரிய மன உளைச்சல் இருக்கும். அப்போ அந்த மன உளைச்சலோடு அவங்களால எந்த பயிற்சியும் செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் வந்து நம்ம பார்ப்போம். குழந்தைகள் வந்து நோய்வாய்ப்பட்டு பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு இளம்பிள்ளை வாதத்தோட தசைநாறு சிதையோட பிறக்கும் அந்த மாதிரி ஒரு குழந்தைலாம் இருக்குது அப்படின்னா அந்த பேரண்ட்ஸோட மனநிலை இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் நல்லா வந்து நம்ம செய்யலாம். ஸோ இது வந்து ஒரு scope. இதை தவிர ரிசர்ச் அசிஸ்டன்ஸ் கூட scope இருக்குது. இப்போ ஜென்ரலாக வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இருக்கும், ICMR projects, IEC projects, DST projects, இது மாதிரிலாம் வந்து அகடமிக்கில் வந்து செய்வாங்க. அந்த மாதிரி அகடமிக்கில் செய்யும் போது நீங்கள் ரிசர்ச் அசிஸ்டன்ஸாகவும் அங்கே வந்து பணியாற்றலாம். ஸோ அதுக்கான நார்ம்ஸ் நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
ஓகே, இப்போ ஸ்போர்ட்ஸில் சொன்னீங்கல்ல, ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோதெரபிஸ்டாக என்ன மாதிரி பணியிருக்கும், யாருக்கெல்லாம் பணியாற்றலாம்?
இப்போது ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோ அப்படின்னா வந்து எங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு ஃபிசியோ இருக்கும். ஸோ இப்போ என்ன அப்படின்னா இப்போ தான் வந்து booming, it is just booming up. இப்போ இந்தியாவில் வந்து ஃபாரின் ஃபிசியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து they're shifting with Indian physios. So இப்போ ஒரு அண்டர் 19 டீமாக இருக்கலாம், இல்லை ஒரு நார்மல் ஸ்போர்ட்ஸ் அப்படின்றது வெறும் கிரிக்கெட் அந்த மாதிரி கிடையாது. எனி டைப் ஆஃப் ஸ்போர்ட்ஸ், அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து ஆன்ஃபீல்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆன்ஃபீல்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது என்னென்னா, இப்போது ஒரு ரன்னர் ஓடிக்கிட்டே இருக்க திடீர்னு வந்து ஒரு இன்ஜுரி ஆகிடுது அப்படின்னா அவரை மீண்டும் வந்து அதே ஃபீல்டில் அந்த ஃபீல்டை விட்டு வெளில எடுக்காமல் இமீடியட்டாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குது. ஸோ இதை மாதிரி இது வந்து ஒரு பெரிய scope. ஸோ இது வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோ வந்து ஒரு பெரிய scope நம்ம கொடுக்குறோம் அதில்.
இது தாண்டி அரசு வேலை வாய்ப்புகள் அப்படின்றது எங்கெல்லாம் இருக்கு?
இப்போ அரசு வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து MRB வந்து எழுதணும், medical recruitment board. So medical recruitment board வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. இது வந்து மேஜர். அதை தவிர டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டும் வரும். ஸோ வந்து பணியிடம் எவ்வளோ காலி பணியிடம் இருக்குன்றதை பொறுத்தும் முகப்பு அடிப்படையிலையும் வந்து இது பண்ணும். ஏன்னா நம்ம இப்போ எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா முகப்பு அடிப்படையில் வந்து நம்மளோட முகாந்திரங்களை ஆராய்ஞ்சு பண்ணி அதுக்கப்புறம் வந்து வேலைகள் கொடுப்பாங்க.
இது தாண்டி physiotherapy படிக்க விரும்புகிற மாணவர்களுக்கோ இல்லை படிக்க வைக்க ஆசைப்படுற பெற்றோர்களுக்கோ என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஆக்சுவலி அது படித்தா எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தவறு. இது வந்து ஒரு லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட், அதாவது லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட்டுன்றத விட ஒரு லைஃப் லாங் என்ஹான்ஸ்மெண்ட் இது. அதுக்கு வந்து ஏஜே கிடையாது. physiotherapy ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஏஜே கிடையாது.
கருவில் இருக்க குழந்தையிலேருந்து ஆரம்பித்து ஒரு வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து physiotherapy வந்து கொடுக்கலாம். ஸோ தைரியமாக வந்து சேர்க்கலாம். physiotherapy யில் scope ரொம்பவே பிரைட்டாக இருக்குது.
ஓகே, இதில் பேராமெடிக்கல் அப்படின்றதுனால துணை மருத்துவ படிப்புகள், இந்த படிப்புகளுக்கு ஒரு தோராயமாக சொல்லணும் அப்படின்னா சம்பள விகிதம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்?
ஆவரேஜ் ஸ்டார்டிங் வந்து அகாடமிக்ஸில் வந்து ஒரு 40லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. கிளினிக்கல் சைடு வந்து உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 25லேருந்து ஸ்டார்டிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அது நான் சொன்ன மாதிரி இப்போ நம்ம பிபிடி தாண்டி நம்ம என்னெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா லேர்ன் பண்ணியிருக்கோம், நம்மளோட ஸ்கில்ஸ் எப்படி இருக்குது, மார்க் கிரெடிட்ஸ் எவ்வளோ இருக்குது, அதை பேஸ் பண்ணி நம்மளோட சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
Vaaname Ellai நிகழ்ச்சியில் இணைந்திருக்கோம். physiotherapy படிப்புகளுக்கு என்ன மாதிரியான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விளக்கமாக வந்து நம்ம இன்னைக்கு பார்த்தோம். மாணவர்கள் இதை தாண்டி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் 6382219633 அப்படிங்கிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். education.tamil@abpnetwork அப்படிங்கிற இமெயில் முகவரியும் தொடர்பு கொள்ளலாம். இதை தாண்டி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா education.tamil@abpnetwork.com அப்படிங்கிற இமெயில் முகவரியை தொடர்பு கொள்ளலாம். இவ்வளவு நேரம் வந்து எளிமையாகவும் விளக்கமாகவும் தெளிவாகவும் வந்து நம்மளுடைய கேள்விகளுக்கு பதிலளித்த டாக்டர் ஹரிஹர சுப்பிரமணியன் அவர்களுக்கு நன்றி. நன்றி சார்.
நன்றி.
மற்றும் ஒரு Vaaname Ellai நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Sponsored by SA Engineering College, SA College of Arts and Science, Poonamallee, Avadi Main Road, Thiruverkadu, Chennai.